நம்ம பார்க்க போகிறது hedge trimmer, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் அதை பற்றி. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கார்டனு, அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வேலி வெட்டுறது, இது மாதிரி வெட்டுறதுக்கெல்லாம் பண்ணலாம். அதே மாதிரி டிசைன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இதுவும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுலேயே வந்து பல வகையான மிஷின் இருக்குது. பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து தோட்டக்கலையை பராமரிக்கிறது, அதே மாதிரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மரம் வெட்டுறது, இது மாதிரி விஷயத்துக்கு வந்து இந்த ட்ரிம்மர் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கொழுந்து வெட்டுறது, அப்புறம் வந்து கிளை வெட்டுறது, இது மாதிரி பர்பஸ்க்கெல்லாம் வந்து இந்த ட்ரிம்மர் பயன்படுத்திக்கலாம். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபியூவல் வந்து கேஸ்லேயும் இருக்குது, அதே மாதிரி எலக்ட்ரிக் இதுலேயும் இருக்குது, பேட்ரி போடுற மாதிரி. அதுலேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னொன்று வந்து பெட்ரோல் டைப்லேயும் இருக்குது. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். இந்த ட்ரிம்மர் பார்த்திங்கன்னா hedge trimmer அப்படிம்பாங்க. இது வந்து டூ சைட்லேயுமே பிளேட் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அப்போ பெட்ரோல் கெப்பாசிட்டி வந்து ஒன் பாயிண்ட் டூ லிட்ரு. இது வந்து ஹேண்டிலை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தேவையான ஆங்கிளில் வச்சு வெட்டிக்கலாம். இதில் வந்து நார்மல் ஸ்பீடு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் ஹவர் பர் மினிட்டு. இதே வந்து ஐடியா ரன்னிங் ஸ்பீடு பார்த்திங்கன்னா எட்டாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் ஹவர் பர் மினிட்டு. இது வந்து இருபத்தஞ்சி ஈஸ்ட் ஒன்றுக்கு வந்து பெட்ரோல் கலந்து டூட்டி கலந்து ஊற்றிக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா டூ ஸ்ட்ரோக் இன்ஜின். இந்த இன்ஜின் பார்த்திங்கன்னா இதில் வந்து கேஸு, பெட்ரோலு, பேட்ரி, இது மாதிரி பர்பஸில் மூணு வகையான மிஷின் இருக்குது. நீங்கள் எந்த பர்பஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பிளேடு இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு இன்ச்சு. மெட்டீரியல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பிளாஸ்டிக்லேயும் இருக்கும், அயன்லேயும் கலந்துருக்கும். இதோட கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா இருபத்தாறு சிசி. அதே வந்து லைட் வெயிட். இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னால் லைட் வெயிட்டு, லோ நாய்ஸ், அதாவது சத்தம் கம்மியாக இருக்கும், வைப்ரேஷனும் கம்மியாக இருக்கும். பார்த்திங்கன்னா விவசாயத்தை வேலி வெட்டுறது, அப்புறம் வந்து கொழுந்து வெட்டுறது, இது மாதிரி பயன்படுத்தலாம். நீங்கள் வந்து கார்டன் இது மாதிரி பராமரிக்கிறது, அப்புறம் டிசைன் பயன்படுத்துறது எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா Citizens யூடியூப் சேனலை subscribe பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.